10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் வீட்டில் தாக்குதல் நடத்தியவர்கள் நேற்று தெலுங்கானா காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் அவர்களுக்கு இன்று நிபந்தனை ஜாமீன் வழங்கி ஹைதராபாத் மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா 70 mm திரையரங்கில் அல்லு அர்ஜுன் பங்கேற்ற திரைப்பட முதல் பிரத்யோக காட்சி ஒளிபரப்பின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 2 குழந்தைகளின் தாயான ரேவதி உயிரிழந்ததை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இவ்விவகாரத்தில் அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டார். பின்னர் சிறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்தார். எதிர்பாராமல் நடந்த அந்த விபத்தால் தான் மிகுந்த மன வருத்தத்திற்கு ஆளானதாக கூறி இறந்தவர் குடும்பத்திற்கு வருத்தம் தெரிவித்தார். இந்த சூழலில் நேற்று திடீரென அல்லு அர்ஜுன் வீட்டிற்கு முன் சூழ்ந்த 10 பேர் கொண்ட குழு அவரது வீட்டின் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த சம்பவத்தில் அல்லு அர்ஜுன் வீட்டு சொத்துக்கள் சேதமடைந்தன. இறந்து போன ரேவதியின் குடும்பத்திற்கு 1 கோடி நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று கோஷமிட்ட நாசக்காரர்கள் ஹைதராபாத்தில் உள்ள உஸ்மானியா பல்கலைக்கழக மாணவர் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த நீதிபதி தாக்குதலில் ஈடுபட்ட ஒவ்வொருவரும் 2 சாட்சி கையெழுத்துகள் கொண்ட தலா 10,000 மதிப்புள்ள பத்திரத்தை 3 நாட்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதித்து ஜாமீன் வழங்கினார்.